வாழ்க்கையை மாற்றக்கூடிய பத்து மறைக்கப்பட்ட உண்மைகள். நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? சிலர் எதையும் எளிதாக அடைகிறார்கள், ஆனால் சிலர் கடுமையாக பாடுபட்டும் வெற்றியை காண முடியவில்லை. ஏன்? எதற்காக நீங்கள் மிகவும் விரும்பும் விஷயங்கள் உங்களை விட்டு தூரமாகி விடுகின்றன, ஆனால் அதை தேடாதவர்களுக்கு அதே விஷயங்கள் சாதாரணமாக கிடைத்து விடுகின்றன? மேலும் ஏன் சிலர் எப்போதும் வெற்றியாளர்களாக வாழ்கிறார்கள், ஆனால் மற்றவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்தும் தோல்வியையே சந்திக்கிறார்கள்? இதற்கு பதில் கிடைக்க நீங்கள் வாழ்க்கையின் மறைக்கப்பட்ட உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும். பெரும்பாலான மக்கள் உண்மை வாழ்க்கை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை முழுமையாக அறிந்து கொள்ளாமல் வழக்கமான நினைவியல் மற்றும் பழக்க வழக்கங்களுடன் வாழ்க்கையை நடத்துகிறார்கள். ஆனால் உண்மையான வெற்றி பெற நீங்கள் வாழ்க்கையின் யதார்த்தத்தை கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பத்து முக்கியமான உண்மைகள் உங்கள் மனநிலையை மாற்றும், உங்கள் செயல்களை செம்மைப்படுத்தும், உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். முதலாவது, குறைவாக தேடுவதால் அதிகம் கிடைக்கும். வாழ்க்கையில் பலரும் ஒரே விஷயத்தை தொடர்ந்து விரும்பி தேடிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு அது எளிதாக கிடைப்பதில்லை. இதன் காரணம், நாம் எதையாவது மிகுந்த ஆவலுடன் பிடித்து கொண்டால் அது எங்களிடமிருந்து தள்ளி கொண்டு போகும். உதாரணமாக, சிலர் காதலை வெறித்தனமாக தேடும்போது அது எளிதில் கிடைக்காது. ஆனால் அது பற்றி கவலைப்படாமல் இருக்கும்போது அது இயற்கையாகவே அவர்களிடம் வருவதை காணலாம். இதேபோல் பணம், வாய்ப்புகள் அல்லது எந்த ஒரு பெரிய இலக்கையும் குறைவாக விரும்பினால் அது உங்களை நோக்கி வருகிறது. மன அமைதியுடன் நம்பிக்கையுடன் செயல்படும் போது வாழ்க்கை உங்கள் பக்கம் திரும்பும். இரண்டாவது, மனிதர்களின் செய்கைகள் முக்கியம், வார்த்தைகள் அல்ல. மக்கள் எதை சொல்கிறார்கள் என்பதை கணிப்பதற்கு பதிலாக அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டும். பலர் உண்மையை பேசுவதாக கூறினாலும் அவர்களின் நடத்தை மாறுபட்டதாக இருக்கும். உதாரணமாக, சிலர் உங்களை மிகவும் நேசிக்கிறேன் என்று சொல்வார்கள். ஆனால் அவர்கள் செயல்களில் அதை நீங்கள் காண முடியாது. அதே நேரத்தில் சிலர் அதிகம் பேசாமல் செயலின் மூலம் தங்களது உண்மையான எண்ணங்களை வெளிப்படுத்துவார்கள். எந்த உறவிலும் வார்த்தைகளுக்கு பதிலாக செயல்களை ஆதாரமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் உண்மையான நபர்கள் பேசுவதில்லை, அவர்கள் செயல்படுவார்கள். மூன்றாவது, மௌனம் பல நேரங்களில் சக்தி வாய்ந்தது. பல நேரங்களில் பேசுவதற்கு பதிலாக அமைதியாக இருப்பதுதான் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். உங்களை எரிச்சலடைய செய்ய விரும்பும் ஒருவருக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் இருப்பது அவர்களை உள்ளுக்குள் சிதைக்கிறது. அதேபோல் சிலர் உங்கள் மீது தவறாக விமர்சிக்கும் போது நீங்கள் எந்த எதிர்வினையும் அளிக்காமல் இருப்பது அவர்களை திகைக்க வைக்கும். மௌனம் என்பது சிந்தனை செய்யும் வலிமையை கொடுக்கும், மற்றவர்களின் உண்மையான முகத்தை வெளிப்படுத்தும் மற்றும் உங்களை ஆற்றல் வாய்ந்த நபராக மாற்றும். நான்காவது, முன்னோடிகள் எப்போதும் தவறாக புரிந்து கொள்ளப்படுவார்கள். உலகம் ஒவ்வொரு புதிய சிந்தனையாளரையும் ஆரம்பத்தில் மறுக்கும். எல்லா பெரிய மாற்றங்களும் ஒரு சிறிய குழுவின் முயற்சியால் தான் தொடங்கியுள்ளன.
தொழில்நுட்பத்தை மாற்றியமைத்த ஸ்டீவ் ஜாப்ஸ் முதல் சமுதாய மாற்றங்களை உருவாக்கிய மகாத்மா காந்தி வரை அனைவரும் ஆரம்பத்தில் எதிர்ப்பு சந்தித்தவர்கள்தான். நீங்கள் ஒரு புதுமையை கொண்டு வரும்போது அல்லது வழக்கமான முறைமைகளை கேள்விக்குட்படுத்தும் போது மக்கள் உங்களை தவறாக புரிந்து கொள்வார்கள். ஆனால் நீங்கள் உறுதியுடன் இருந்து உங்கள் பாதையை தொடர்ந்து சென்றால் உலகம் ஒரு நாள் உங்கள் பின்னால் நின்று பாராட்டும். ஐந்தாவது, உண்மையான சக்தி உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்துவதில் உள்ளது. பலரும் வெற்றியை மற்றவர்களை கட்டுப்படுத்துவதில் இருக்கிறது என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையான சக்தி உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்துவதை பொறுத்தது. கோபம், கவலை, பயம் இவை அனைத்தும் நீங்கள் வெற்றிக்கு போகும் பாதையில் உள்ள தடைகள். வாழ்க்கையில் எவ்வளவு சிக்கலான சூழ்நிலைகள் வந்தாலும் உங்கள் மன அமைதியை பாதுகாக்கும் திறன் இருந்தால் நீங்கள் எந்த ஒரு நெருக்கடியையும் சமாளிக்க முடியும். உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் அவை உங்களை கட்டுப்படுத்தும். ஆறாவதாக, உங்கள் ரகசியங்களை எல்லோருக்கும் பகிர வேண்டாம். இன்றைய உலகில் அனைவரும் நம்பிக்கைக்கு உரியவர்கள் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் சில முக்கியமான விஷயங்களை யாரிடமும் பகிர்வதற்கு முன் அவர்களுடைய உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சிலர் நீங்கள் பகிர்ந்த ரகசியங்களை உங்கள் மீது ஒரு ஆயுதமாக மாற்றும். உதாரணமாக, ஒரு வேலை தளத்தில் நீங்கள் உங்கள் திட்டங்களை அனைவரிடமும் பகிர்ந்தால் உங்கள் போட்டியாளர்கள் அதை பயன்படுத்தி உங்கள் வளர்ச்சியை தடுக்கலாம். எனவே உங்கள் கனவுகளை, உங்களின் அடுத்த கட்ட செயல்களை மற்றும் முக்கியமான தகவல்களை சரியான நபர்களுடன் மட்டுமே பகிருங்கள். ஏழாவது, தனியாக இருக்க தெரிந்தால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். உங்கள் வெற்றிக்கான பயணம் எல்லாரும் உங்களுடன் வருவதில்லை. சில நேரங்களில் நீங்கள் தனியாக இருக்க வேண்டிய நேரங்கள் வரும். இதற்கு பயப்படக்கூடாது. ஏனெனில் பல மாபெரும் சாதனையாளர்கள் தனிமையில்தான் தங்கள் வெற்றிக்கு அடித்தளமிட்டுள்ளனர். அதிகமான உறவுகள், அதிகமான சமூக வட்டங்கள் உங்கள் கவனத்தை திசை திருப்பக்கூடும். தனியாக இருப்பதை உங்களுடைய பலமாக மாற்றிக்கொள்ளுங்கள். எட்டு, தோல்வி என்பது வெற்றிக்கான அடிக்கல். நீங்கள் எப்பொழுது தோல்வியால் நொறுங்குகிறீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் வெற்றிக்கு அருகில் இருக்கிறீர்கள். எந்த வெற்றியும் தோல்வியின்றி ஏற்படாது. நீங்கள் ஒரு சிறந்த தொழில் முனைவோராக வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் பல முறைகள் தோல்வியை சந்திக்க வேண்டும். முக்கியமான விஷயம், ஒவ்வொரு தோல்வியிலும் இருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொள்கிறீர்கள் என்பதுதான். ஒன்பது, எப்பொழுதும் நூறு சதவீதம் உண்மையை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உண்மை முக்கியம், ஆனால் அதை எப்பொழுது எப்படி பகிர்வது என்பதுதான் முக்கியமானது. சில உண்மைகளை நேரடியாக கூறினால் அது தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கும். உதாரணமாக, ஒரு நண்பர் உங்களிடம் ஒரு முடிவை கேட்கிறார். ஆனால் நீங்கள் சொல்வதை அவர் ஏற்க மாட்டார் என்றால் அதை நேரடியாக சொல்லாமல் மென்மையாக சொல்லலாம். பத்தாவதாக, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டுப்படுத்துங்கள். இல்லையெனில் வேறு யாரோ அதை உங்கள் சார்பாக நடத்துவார்கள்.
உங்கள் கனவுகளுக்காக நீங்கள் செயல்படாவிட்டால் நீங்கள் யாரோ மற்றவரின் கனவுகளை நிறைவேற்ற உதவியாகிவிடுவீர்கள். இன்று நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் தீர்மானம் எடுக்காமல் இருந்தால் உங்கள் வாழ்க்கையை மற்றவர்கள் உங்களுக்காக முடிவு செய்வார்கள். எனவே நீங்கள் எதையும் துணிந்து செய்து பாருங்கள். ஏனெனில் நீங்கள் செய்யாவிட்டால் மற்றவர்கள் உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். இந்த பத்து உண்மைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இந்த கருத்துக்கள் உங்கள் மனதில் புதிய பார்வையை உருவாக்கும். வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. இந்த மறைக்கப்பட்ட உண்மைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும், உங்கள் நோக்குகளை தெளிவுபடுத்தும் மற்றும் உங்கள் வெற்றிக்கான பாதையை சரி செய்யும். இந்த உண்மைகளை ஒவ்வொரு நாளும் நினைவில் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். அதனால் உங்கள் வாழ்க்கை மாறிவிடும். இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் எண்ணங்களை கமெண்டில் பகிருங்கள். இன்னும் அதிகமான வாழ்க்கை மாற்றும் விளக்கங்களை பெற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். வெற்றியின் ரகசியங்களை அனைவரும் அறிய வேண்டும். நாம் மீண்டும் சந்திக்கிறோம், இன்னொரு மெய்சில் இருக்கும் கதையோடு, இன்னொரு ஆழமான உண்மையோடு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.